ஸ்வீட் அப்பம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டிநாடு ஸ்பெஷல் கந்தர்ப்பம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே டைம் ஸ்பெஷலாகவும் இருக்கும், செய்யறதுக்கும் ஈஸி. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா எல்லா கல்யாண வீடுகளையும் மார்னிங் டிஃபனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இதை வைப்பாங்க. இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். அப்படி பிச்சு பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே செய்யறதும் ஈஸி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இதில் முக்கியமாக சேர்க்கக்கூடியது நம்ம அளவு தாங்க. அரிசியை வந்து கரெக்டாக வந்து எடுக்கணும். ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். இதில் பாதி நீங்கள் இட்லி அரிசி கூட அந்த குண்டு அரிசி கூட நீங்கள் கலந்துக்கலாம். அப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். நான் வந்து நல்லா பொன்னி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது மேலே தான் நம்ம உளுந்தம்பருப்பு அளக்கணுங்க. இந்த ஒரு டம்ளர் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அது மேலே நல்லா உருட்டு உளுந்தாக வந்து அளந்துக்கங்க. அப்படி கை கூப்பாக வச்சு இதுதான் பர்ஃபெக்டான அளவு. ஸோ எங்கள் ஊர் செட்டிநாடு கல்யாண வீடுகளில் இந்த கந்தரப்பம் ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க சொல்லணும். இதுக்கு அளவு நான் சொன்ன அளவு ஒரு டம்ளர் பச்சரிசி மேலே வந்து கூப்பாக வந்து உளுந்தம்பருப்பு வச்சிடணும். இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தாங்க வெந்தயம், அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டுக்காக. ஸோ இது ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிடலாம். இது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல்ல ஆட்டி சுடுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே அரைச்சிடலாம். லேசாக தண்ணி ஊற்றி நல்லா நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு ஏலக்காய் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதில் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவு வெல்லம், சுத்தமான வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சுத்தமான வெல்லம்னு கேட்டு வாங்கி சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அப்படியே போட்டு நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எப்பயுமே அப்பம் சுடும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே டைம் ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாதுங்க. தண்ணியாக போனால் அப்பம் பிரிஞ்சிரும். கெட்டியாக இருந்தால் ரொம்ப திக்காக வந்து அப்பம் வந்து அதாவது பிக்க முடியாமல் இருக்கும். அதனால் லேசாக வந்து தோசை மாவுக்கும் இட்லி மாவுக்கும் நடு பக்குவத்தில் லேசாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி கலக்கிற பட்சத்தில் நம்ம அப்பம் வந்து உள்ளே சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வெந்திருக்கும். அதே டைம் வந்துட்டு கறி பிடிக்காது, அடி பிடிக்காது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் கந்தரப்பத்தை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் கூட உங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்தால் இன்றைக்கே சூப்பராக செய்யலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில, அதாவது ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்பத்தை கரண்டியில் குழி கரண்டியில் ஊற்றணுங்க. ஊற்றும் போது நல்லா எழும்பி வரும். த எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போது ஊற்றுனீங்கன்னா வந்து பிரிஞ்சிரும். அதனால் ஃபுல்லாக வந்து ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிட்டு அப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் ரொம்ப சூப்பரான கந்தரப்பம் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஒவ்வொரு அப்பமாக உங்கள் முன்னாடி போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அழகாக ஈவினிங்க்கு பசங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து அப்பம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மைதா மாவு இது மாதிரி அப்பம் செய்யாமல் அருமையான இந்த பச்சரிசியை வச்சு இவ்வளோ அரு அருமையான கந்தரப்பம் வந்து செஞ்சு பாருங்க. ஸோ நான் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் ஃபேமஸான கந்தரப்பம் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் செஞ்சு காமிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஸ்வீட் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.